ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். தியான பகுதி எஸ்தர் 4 12ஆம் வசனம் தொடங்கி 16ஆம் வசனம் வரை. தியான தலைப்பு எஸ்தரின் அர்ப்பணிப்பு. இங்கு எஸ்தர், மொர்தெகாய் இருவரின் அர்ப்பணிப்பும் சிந்திக்கப்பட வேண்டியவை. ஒரு நாட்டில் பல்வேறு இனத்தவர் சேர்ந்து வாழும்போது இனக்கலவரம் ஏற்படும் வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தனிப்பட்ட மனிதர்களிடையே ஏற்படக்கூடிய உரசல்கள் இனக்கலவரமாக வெடிக்கின்ற அபாய நிலைகள் இருக்கின்றன. இங்கும் ஆமானுக்கும் மொர்தெகாய்க்கும் இடையில் தோன்றிய தனிப்பட்ட புகைச்சல் ஒரு சீரழிவுக்கு வித்திடுகின்றது. மொர்தெகாய் ஆமானுக்கு சிறப்பு மரியாதை செய்யவில்லை என்பது ஜூத இனத்தின் கர்வம்தான் என எண்ணி ஆமான் ஜூத இனத்தையே அழிக்க திட்டமிடுகிறார். ஆனால் இங்கு இந்த சூழ்ச்சி வெற்றி அளிக்கவில்லை. காரணம், மொர்தெகாய் மற்றும் எஸ்தரில் காணப்பட்ட நேர்மையும் ஞானமும் அவர்களை ஒரு சாத்வீக போராட்டத்திற்கு நடத்தியது. வன்முறையற்ற நேர்மையான செயற்பாட்டினால் அவர்கள் இங்கு வெற்றி அடைகின்றனர். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 13, 14ஆம் வசனங்கள் முக்கியமானவை. மொர்தெகாய் எஸ்தருக்கு கூறியது, அனைத்து ஜூதருக்குள்ளும் அரச மாளிகையில் உள்ள நீ மட்டும் காப்பாற்றப்படுவாய் என உனக்குள் கற்பனை செய்ய வேண்டாம். இவ்வமயம் நீ மௌனமாய் வாழாவிருப்பின் விடுதலையும் பாதுகாப்பும் ஜூதருக்கு பிறிதொரு இடத்திலிருந்து தோன்றும். நீயும் உன் தந்தையின் வீட்டாரும் அழிவீர்கள், யார் அறிவார்? ஒருவேளை இது போன்ற நேரத்துக்கெனவே அரசியாய் உள்ளாய் போலும். மௌனமாய் அலட்சியமாய் இராதே. தரப்பட்ட சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இன அழிப்பிலிருந்து ஒரு இனத்தை காப்பாற்று. இது கடைசி சந்தர்ப்பம் என அறிவுறுத்துகிறார். ஜூதரின் விதி எஸ்தரின் கையில் இருக்கிறது. எனவே இக்கட்டான சூழல், கர்ணம் தப்பினால் மரணம் என்ற நிலை எஸ்தருக்கு. ஆனால் அவர் தன்னை அர்ப்பணித்தார். இன்று நாம் எம் இனம், என் மக்கள், எம் அயலகத்தார் என எப்பேற்பட்ட நிலையாயினும் எம் உதவி நேர்மையாக தேவைப்படும் இடத்தில் நாம் செயல்பட ஆயத்தமாவோம். ஆமென்.